இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். அந்த வசனத்தை வாஷ் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் எருசலேம் நகரத்தை பார்த்து அங்கலாய்ப்பார். எருசலேம் நகரத்தை பார்த்து அப்படியே அங்கலாய்ப்பார். எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதா இருந்தேன்ப்பா, உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்றேப்பா அப்படின்னு எருசலேம் நகரத்தை பார்த்து அங்கலாய்க்கிறார் இயேசு கிறிஸ்துவானவர். கோழி குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே பாதுகாக்கும் போது அந்த குஞ்சுகளுக்கு பயங்கர ஆனந்தம். அப்பா, நம்முடைய அம்மா இருக்கிறாங்க, எப்படியாச்சும் நல்லா பாதுகாப்பாங்க, எந்த எதிராளியும் வந்து நம்மளை கவ்வி கொண்டு போகாதபடி நம்முடைய அம்மா பாதுகாக்கும் அப்படின்னு பயங்கர ஒரு திருப்தியோடும் பயங்கர தைரியத்தோடும் அந்த கோழி குஞ்சு காணப்படும். நல்லது. ஆனா இன்னொரு பறவையை நான் காண்பிக்க போகிறேன் இப்போ. அது எந்த பறவை அப்படின்னா உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், பழைய ஏற்பாடு. கழுகு. கழுகு தன் குஞ்சு எப்படி தெரியுமா ஹேண்டில் பண்ணுது? ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்னு. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து, தன் குஞ்சுகளை எடுத்து அவைகளை, அந்த குஞ்சுகளை தன் சட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. கழுகு ஜெய்ஜாண்டிக்கா மிகவும் பெரிய சட்டைகளை உடைய ஒரு பறவையினம் அல்லவா? கூட்ட கலைக்குதான், கூட்ட கலைச்சு தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி அந்த குஞ்சுகளை எல்லாம் தன்னுடைய சட்டைகளின் மேலே வைத்து அவைகளை சுமந்து கொண்டு செல்கிறதாம் அந்த கழுகு. இந்த ரெண்டுக்கும் மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது பாருங்க. ரெண்டுமே கர்த்தர் தான் செய்கிறாரு, கடவுள் தான் செய்கிறாரு. ஏன்னா மத்தேயு இருபத்தி மூணு என்ன பார்க்கிறோம்? கோழி தன் குஞ்சுகளை எப்படி தன் சிறகுகளின் கீழே வச்சு பாதுகாக்குதோ அதுபோல எருசலேம் நகரத்தாரே உங்களை நான் பாதுகாத்துக் கொள்ள மனதாயிருந்தேன்னு சொல்றாரு அல்லவா? That is one of the character of God Almighty, right? நல்லது. ஆனா அதே நேரத்தில் உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்னுல என்ன சொல்றாரு? கடவுளுடைய கேரக்டர் எப்படியா? கழுகு தன்னுடைய குஞ்சுகளை சட்டைகளின் மேலே வைத்து சுமந்து கொண்டு போகிறது போல நான் உங்களை சுமந்து கொண்டு போனேன் அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு. ரெண்டுமே கடவுளுடைய கேரக்டரை தான் காண்பிக்கக்கூடிய வசனங்கள். ஆனா இந்த ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது பாருங்க. கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே எப்படி கூட்டி சேர்த்து பாதுகாத்து பராமரிக்கிறதோ அதே போல அநேக நேரங்களிலே நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அந்தபடியே நம்மை பாதுகாக்கக்கூடியவராய் இருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த கழுகு தன்னுடைய குஞ்சுகளை எப்படி ஹேண்டில் பண்ணுகிறதோ, கையாளுகிறதோ, அதை போலவும் அந்த கர்த்தர் உங்களையும் என்னையும் கையாளக்கூடியவராய் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். கழுகு தன் கூட்டை கலைத்து, அந்த கூட்டுக்குள்ள அந்த குஞ்சி கழுகு அப்படியே கம்ஃபர்டபுளா ரொம்ப இதமா சுகமா அப்படியே கூட்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. திடீர்னு கண்ணை திறந்து பாக்குது, கூடெல்லாம் கலைக்கப்பட்டிருக்குங்க. தாய் கழுகு பண்ற வேலை ம் கூட்டை கலைச்சிருது. அப்புறம் என்ன பண்ணுது? தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அந்த குஞ்சுகளை எடுத்து தன்னுடைய சட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகுதாங்க. ஒரு காரியத்தை முக்கியமா நீங்க கவனிக்கணும். கம்ஃபர்டபுளா இருக்குது சார், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குது, சுகமா இருக்குது சார் அப்படின்னு நீங்க நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அநேக நேரங்களிலே அந்த கூட்டை கலைக்கக்கூடியவராய் இருக்கிறாருங்கோ. ஏன்னா உங்களை அந்த கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷன்லேயே நீங்க வைக்கப்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களால பறக்க, உங்களால பழகிக்கொள்ள முடியாது என்று சொல்லி அந்த கர்த்தருக்கு நன்றாக தெரியும். இந்த தாய் கழுகு அதான் பண்ணுது, கூட்டை கலைச்சிருது, வேற வழியே கிடையாது. கூட்டுல இருந்து வெளியில வந்த கழுகு குஞ்சு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கும், அதாவது கம்ஃபர்டபுளா இவ்வளவு நாள் இருந்தோமே இப்ப டிஸ்கம்ஃபர்டா இருக்குது அப்படின்னு பதறும். அந்த நேரம் பார்த்து அந்த கழுகு குஞ்ச தாய் கழுகு எடுத்து தன்னுடைய சட்டைகளின் மேல வச்சு அப்படியே பறக்க ஆரம்பிக்குது. உயரமான இடத்துல கழுகு சட்டைகளை விரித்து பறக்கும். அந்த சட்டைகளின் மேல குஞ்சி கழுகு உட்கார்ந்துட்டு இருக்குமா. திடீர்னு என்ன பண்ணும், தன்னுடைய சட்டைகளை அப்படியே சுருக்கி இப்படி விரிக்குமா. குஞ்சு கழுகு என்ன பண்றதுனே தெரியாது, மேல உயரமான இடத்துல பறந்துட்டு இருக்குது, வேற வழியே கிடையாது. இந்த குஞ்சி கழுகுக்கு தன்னுடைய சிறிய சிறகுகளை அது விரித்துதான் ஆக வேண்டும். விரிக்கும், அது பறக்க பழகிக்கொள்ளும். இதை இந்த தாய் கழுகு எதிர்பார்க்குது பாருங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே, கூட்டை கலைச்சிருது. சுகமா உட்கார்ந்துட்டு இருக்குது அந்த குஞ்சி கழுகு. ஆஹா இது சரியில்லை, கொஞ்ச நாள் சுகமா இருயா நீ, இப்ப நான் கூட்டை கலைக்க போறேன் பாருன்னு கூட்டை கலைச்சிருது. அந்த சட்டைகளின் மேல குஞ்சி கழுகை வச்சுட்டு உயரமான இடத்துல பறந்து போய் அதை அப்படியே லபக்குன்னு விட்டுறது பாருங்க. வேற வழியே கிடையாது. There is no option at all. இந்த குஞ்சி கழுகுக்கு பறந்துதான் ஆக வேண்டும், பறந்துதான் ஆக வேண்டும். இந்த விதமாக அந்த குஞ்சி கழுகானது எப்படி பறக்கணும், எப்படி உயரமான இடத்துல பறக்கணும், நம்முடைய அம்மா கழுகை போல பறக்கணும் அப்படின்னு அந்த குஞ்சி கழுகு பழகி கொள்ளுகிறது. அப்போ அந்த உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்னின் படி இஸ்ரவேல் ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் இந்த கழுகு தன் குஞ்சுகளை எப்படி ஹேண்டில் பண்ணுகிறதோ, கையாளுகிறதோ, அந்த விதத்துல இஸ்ரவேல் ஜனங்களை அந்த கர்த்தர் ஹேண்டில் பண்ணினார், கையாண்டார் அப்படிங்கிற ஒரு தகவலை அங்க நாம பார்க்கிறோம். அப்போ அந்த கடவுளுடைய கேரக்டர் மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா, கோழி தன் குஞ்சுகளை சிறகுகளின் கீழே பாதுகாக்கிற வண்ணமாக பாதுகாக்கிறார். நல்லது, ரொம்ப அருமையா பாதுகாக்கிறார், சோத்திரம். அதே நேரத்துல கழுகு குஞ்சு தன் குஞ்சுகளை எப்படி கையாளுகிறதோ அதை போலவும் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்ப என்ன சார் சொல்ல வர்றீங்க? நான் சொல்லுகிறேன், ரொம்ப கம்ஃபர்ட்டா கர்த்தர் வச்சிருக்கிறாரு சார், சுகமா இருக்குது சார் இருக்கிற இடத்துல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு அந்த கூட்டை கலைக்கக்கூடியவராய் கர்த்தர் இருக்கிறாரு. ஐயோ கூடு கலைஞ்சிருச்சியா, கூடு கலைஞ்சிருச்சியா, பதறாதீங்க. உங்கள் கூடு கலைக்கப்படும் என்று சொன்னால் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் நம்பி ஆராதிக்கிற கர்த்தர் நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலையிலிருந்து உங்களை எடுத்து உயரமான இடத்துக்கு கொண்டு போய் நீங்கள் பறக்க உங்களை பழக்குவிக்கிறார் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இது கடவுள் செய்கிற காரியம் ஐயா. உங்க வாழ்க்கையில கர்த்தரால் பராமரிக்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது, இல்லைன்னு நான் மறுக்கவில்லை மறுக்கவில்லை. அதே நேரத்தில் கூடு கலைக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டமும் உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் சொல்லுகிறேன், கோழி தன் குஞ்சுகளை சிறகுகளின் கீழே பாதுகாக்கிற வண்ணமாக, அது ஒரு ஸ்டேஜ், ரைட்? அது ஓகே, அது இருக்க வேண்டும். இப்பதான் கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ள வரீங்க, கர்த்தர் பாதுகாக்கிறாரு, ஓ ரொம்ப நல்லா அந்த கர்த்தர் பாதுகாக்கிறாரு அப்படின்னு ஒரு உணர்வுக்குள்ள நீங்க வர வேண்டும், அது வேணும். ஆனா அதுலயே அப்படி இருந்துட்டு கூடாது, கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் தாய்க்கழுகு எப்படி கூட்ட கலைச்சி விடுகிறதோ அதே போல உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல கர்த்தர் கூட்ட கலைச்சி விட்டுறாரு. அப்போ உயர கொண்டு போய் நாம பறக்க பழகிக்கொள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கர்த்தர் கிரியேட் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஏன்னா ஏராளமான விசுவாசிகள் ரொம்ப கம்ஃபர்டபுளா, ரொம்ப சுகமா இருக்குது சார் அப்படின்னு அந்த இடத்துலயே அப்படியே தங்கி விடுகிறார்கள். சுகமா இருக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை, அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான், அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா உங்களை ஒரு உயரமான உன்னதமான இடத்துக்கு உங்களை கொண்டு போய் உங்களை பறக்க வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் என்ன பண்ணுவீங்க? நீங்க அந்த கம்ஃபர்டபுளான சூழ்நிலையிலிருந்து வெளியில நீங்க வந்துதானே ஆகணும். இல்ல இல்ல சார், நான் வரமாட்டேன் சார், ரொம்ப சுகமா இருக்குது சார் அப்படின்னு அங்கே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கூட்ட கலைச்சு விட்டுருவாரு சாமி. ஆனா ஒரு திகிரியை நான் சொல்றேன், பயப்படாதீங்க. கூடு கலைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அவருடைய சட்டைகள் மேலதான் இருக்கீங்க. உங்களை அப்படியே கொண்டு போய் மேலே கொண்டு போய் அப்படியே விட்டுருவாரு பாருங்க. நீங்க பறந்துதான் ஆக வேண்டும். உங்களை பறக்க வச்சிருவாரு சார், பறக்க வச்சிருவாரு. நீங்க பறந்தாதான் அவர் உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் செய்யணும்னு ஆசையா இருக்கிறாரோ அதையெல்லாம் உங்களால செய்து காட்ட முடியும். கூடு கலைக்கப்பட்டது சார், அங்கலாய்க்காதீங்க. கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறாரு. உங்களை உயர பறக்க வைக்கும் கூடிய ஒரு முகாந்தரமா அவர் செயல்படுகிறாரு. அதனாலதான் சில நேரங்கள்ல கூடு கலைக்கப்படுகிறது. சோ இந்த நாளிலே உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்ட தகவல் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியதா இருந்திருக்கும் என்று ஆழமாய் நான் நம்புகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.